Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு நாலு மணி பலகாரம் தாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், நாலு மணி பலகாரமாகவும் சாப்பிட்லாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஜவ்வரிசி வடை தாங்க பண்ண போகிறேன். ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்துருக்கேங்க. இதை நான் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். முதல்ல இதை நல்லா ஒரு நாலு வாட்டி வாஷ் பண்ணிட்டேங்க. இப்போ நம்ம இந்த கப்பில் ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்துருக்கோம். இப்போ அதே கப்பில் நம்ம தண்ணி விடுவோம். ஒன்றரை கப் தண்ணி விட்டுருக்கேங்க. ஒரு கப் மொதல் விட்டாச்சு. இப்போ இதை ஒரு அஞ்சு மணி நேரம் இப்படியே ஊற வச்சுருவோங்க. இப்போ நீங்கள் ஈவினிங் பண்ண போகிறீங்கன்னா காலையில் ஊற வைக்கணும். காலையில் பண்ண போகிறீங்கன்னா நைட்டுக்கு ஊற வைக்கணும். நான் வந்து காலையில் தாங்க பண்ண போகிறேன். அதனால் இப்போ நைட்டுக்கு இப்போ ஒரு பத்தரை மணி இருக்கும், பதினொரு மணி இருக்குங்க. நான் ஊற வைக்கிறேன் பக்கம். அதே மாதிரி ஒரு கால் கிலோ உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இது ஒரு இரநூத்தி பத்து கிராம் இருக்குங்க. நான் ஒரு உருளைக்கிழங்கு தான் யூஸ் பண்ணுறேன்னு பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இந்த உருளைக்கிழங்கை பாயில் பண்ணி வச்சுக்கலாம், சரிங்களா? மீதியை நாளை காலையில் நம்ம பார்க்கலாங்க. வாங்க, காலையில் நாலரை மணி அஞ்சு மணி ஆகிடுதுங்க. பாருங்கள், நம்ம நைட்டு ஊற வச்சது பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. நான் ஊற்றின தண்ணி இதுக்கு சரியாக இருக்குதுங்க. நம்ம வந்து இந்த ஜவ்வரிசி எடுக்கும்போது நல்லா தடியாக இருந்தால் இப்படி முத்து முத்தாக தண்ணியெல்லாம் இழுத்துக்கும். உங்களது ரொம்ப பொடிசாக இருந்தால் அப்போ தண்ணி இழுக்காது, அப்போ வடிகட்டிக்கோங்க. இப்போ நான் ஊற்றின தண்ணி சரியாக இருந்ததுங்க. பாருங்கள், இழுத்துக்குச்சு எல்லாம். ஆ வச்சிடலாம் ஒரு வாரம். அதே மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருந்தேன், அதை கட் பண்ணி இதுவும் நான் பாயில் பண்ணி வச்சிட்டேங்க. இது ஆறட்டும். இப்போ நான் வந்து அடுப்பத்தை வச்சிட்டேன். கடாய் காஞ்சிடுச்சு பாருங்கள். ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கலாங்க. இது நல்லா வறுப்பட்டுடுத்துங்க. பாருங்கள், சவுண்டு வருதா? நல்லா வெடிக்குது பாருங்கள். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதை ஆறட்டும். நம்ம இதை க்ளீன் பண்ணிவிட்டு பாதி ஒரு க்ரீன் சட்னிக்கும் பாதி நம்ம இந்த ஜவ்வரிசி வடைக்கும் எடுத்துக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை ஆற வச்சு நல்லா தோலெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டேங்க. இப்போ இதில் நம்ம ஒரு கப்பு போட்டோம், இதில் பாதி எடுத்துக்குவோம்.
பாதி ஒன்றும் பாதியமாக நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இது பாதி வந்து சட்னிக்கார க்ரீன் சட்னி பண்ணுறதுக்கு வச்சுட்டேங்க. சரி, இதை அரைச்சிட்டு வந்துடுறேன், பார்க்கலாம். பாருங்கள், கொர கொரன்னு தான் இருக்குது, ஒன்றும் பாதியமாக இப்படி இருந்தால் போதுங்க. இதை நம்ம ஜவ்வரிசியில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம க்ரீன் சட்னி அரைச்சிக்கலாங்க. ஒரு பொடி, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு புதினா, ஒரு நாலு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ அரை கப்பு வேர்க்கடலை அதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், இதுக்கு தேவையான உப்பு கால் கால் டீஸ்பூன் தாங்க போட்டிருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் சர்க்கரை, ஒரு லெமன் எடுத்து புழிஞ்சு வச்சுருக்கேங்க, லெமன் ஜூஸ் அதையும் விட்டுக்கலாம் புளிப்புக்கு. இப்போ நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேங்க. ஊற்றிடுறேன். சட்னி அரைச்சி நான் கிண்ணத்தில் ஊற்றிட்டேங்க. இதை ஒரு ஓரம் வச்சிடலாம் நம்ம. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு நாலு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணிட்டேங்க. அந்த உருளைக்கிழங்கு சில்டு பண்ணி இதையும் நான் உருளைக்கிழங்கு உரிச்சு வச்சிட்டேன். இப்போ நம்ம துருவிக்கலாம். இப்போ இதில் நம்ம ஜவ்வரிசி வேர்க்கடலையை ஒன்றும் பாதியமாக அரைச்சி போட்டுட்டோம். இப்போ அதுலேயே நான் கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கோங்க. நாலு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்க இதுலேயே நான் துருவிடுறேன் ரெண்டுத்தையும். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இந்த வடைக்கு தேவையானது கம்மியாக தான் போட்டிருக்கோம், தேவைன்னா போட்டுக்கலாங்க. ஏன்னா கம்மியாக இருந்தால் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா சாப்பிட முடியாதுங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது ரெண்டும் சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஈவனாக கலந்துக்கலாங்க. ஏன்னா நம்ம இது ஜவ்வரிசி நல்லா இந்த பாருங்கள் ஊறி இருக்கிறதுனால கையிலேயே நம்ம பிசைஞ்சிக்கலாம் வடைக்கு.
அடுப்பை வச்சிட்டேங்க, எண்ணெய் கடாய் வச்சுட்டேன். இப்போ நம்ம இந்த ஜவ்வரிசி வடைக்கு ஈவனாக எல்லாம் உருளைக்கிழங்கு மசாலாலாம் போட்டு பசைஞ்சிட்டோம். இது வந்து இந்த விரத நாட்களுக்கு உரிய வடைங்க இது. இதில் பாருங்கள், நம்ம இஞ்சி பூண்டு வெங்காயம் எதுலேயுமே சேர்க்கலை. சட்னி அரைச்சேன், அதுலேயும் நான் பூண்டு இஞ்சிலாம் எதுவும் சேர்க்கலைங்க. அதனால் இது விரத விரதம் இருக்கிறவங்க சாப்பிடலாம், சாதாரணமும் சாப்பிட்லாம். ஆனால் விரதம் இருக்கிறவங்க ஒரு சில பேர் பூண்டு இஞ்சி எல்லாம் சேர்த்துக்க மாட்டாங்க இல்லைங்களா, வெங்காயம்லாம். அதுக்கேற்ற மாதிரி இந்த டிஷ் இந்த மாதிரி தட்டி வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டுனா நான் உடனே போட்டுனே போகிறேன். ஆனால் இந்த மாதிரி தட்டி வச்சுன்னா ஈஸியாகிடுங்க. அதே மாதிரி விரதம் இருக்கிறவங்க இந்த உப்பு தாங்க சாப்பிடுவாங்க. நான் எப்போவுமே இந்த உப்பு தான் பண்ணுறதுனால அதை நான் சொல்லலை. அது மாதிரி இந்த உப்பு சேர்த்துக்கோங்க, கடல் உப்பு சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி தட்டிக்கலாங்க எல்லாத்தையும். இப்போ எண்ணெய் சூடாக எடுத்துங்க, போட்டுக்கலாம். கொஞ்சம் மிதமான தீயில வச்சுக்கலாங்க. ஒரு மூணு மூணு வடையாக போட்டு எடுத்துடலாம். விரதம் இருக்கிறவங்க இந்த உப்பு சேர்த்துக்கோங்க. விரதம் இல்லாதவங்க நார்மலாக கூட நம்ம சேர்த்து சாப்பிட்லாங்க. எந்த உப்பு வேணால் சேர்த்துக்கலாம், சரிங்களா? நான் விரதம் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த உப்பு சேர்க்கணும்னு சொன்னேன். வாயில் கடல் உப்பு சேர்க்கக்கூடாதுன்னு இல்லைங்க. இப்போ இது பொரிட்டுங்க, பார்க்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், திருப்பி போட்டேன், கோல்டன் ஃப்ரை ஆகிடுத்து. இப்போ நம்ம எடுத்துடலாங்க. இப்போ எடுத்துட்டு எல்லா பேட்சும் சுட்டுட்டு நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டுறேங்க. சூப்பராக வந்திருக்கு நம்ம ஜவ்வரிசி வடை பாருங்கள். ஓகே, இப்போ எல்லாத்தையும் சுட்டுட்டு பிளேட்டிங் பண்ணும்போது காட்டுறேங்க. அவ்வளோதாங்க, லாஸ்ட் வெச் சுட்டு முடிச்சிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன், எடுத்துடலாங்க. இப்போ நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு வடை. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். கோல்டன் கலரில் வந்திருக்குங்க. பிளேட்டிங் காட்டிடுறேங்க உங்களுக்கு. நம்ம செஞ்ச ஜவ்வரிசி வடை ஒரு க்ரீன் சட்னி செஞ்சுருக்கேங்க. ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ஒரு பொழுது இருக்கிறவங்க, விரதம் இருக்கிறவங்களுக்குலாம் ஏற்ற ஒரு டிஷ்ஷுங்க இது, சரிங்களா? வெங்காயம் இஞ்சி பூண்டு சேர்க்காதவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க, சரிங்களா? செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க பாருங்கள். சவுண்டு கேட்குது உங்களுக்கு?
பாருங்கள், உள்ளே நல்லா வந்திருக்கு. சரிங்களா? இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த video சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.